thiruvalluvaரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 188, அதிகாரம் புறங்கூறாமை. அரிய பெரிய அரசவையில் இருந்தாலும் தனது உற்றார் உறவினர்களை கூட எதிரிகளைப் போல பழிமொழிகளை கூறும் இயல்பினை உடையவர் துரியோதனன். இவர் தனது நெருங்கிய உறவினரான பாண்டவர்களை எப்பொழுதும் இகழ்ந்தே பேசுவார். அவர்களது வனவாசம் முடிந்துவிட்டதால் பாண்டவர்களுக்கு தர வேண்டிய பங்கிற்காக கண்ணன் தூது வந்தார். அவர்களுக்கு தர வேண்டிய பங்கினை தருமாறு துரியோதனனிடம் கண்ணன் கூறினார். இதை கேட்டதும் துரியோதனனிடமிருந்து தீமொழிகள் தீப்பிழம்புகளாய் வெளிவந்தன. இருக்க இடமின்றி படுக்க பாயின்றி காடு புகுந்து மாடுகள் போல் அலைந்து மீண்டும் நாடு நுழைந்தவர்களுக்கு பிழைக்க வழியில்லாமல் இங்கு பிச்சை கேட்டு அனுப்பியுள்ளனர். சோற்றுக்கு அலைந்து சோம்பி திரிபவர்கள், ஒரு முறையுமின்றி ஒருத்தியை மணந்தவர்கள், ஒரு நலம் இல்லாதவர்கள் என்று துரியோதனன் இகழ்ந்து பேசினார். இதனை கேட்டதும் கண்ணனுக்கு கோபம் வந்தது. முன்னம் சொன்னபடி உரிய பாகத்தை தரவில்லை எனில் போர் மூலம் நீங்கள் மடிவீர் என்றார் கண்ணன். இதை கேட்டதும் துரியோதனன் கண்ணனை பார்த்து, மாடுகள் மேய்த்து காடுகளில் அலைந்து மண்ணில் உறங்கி வெண்ணெய் திருடி உரலில் கட்டுண்டு மத்தடிபட்டு கோபியரிடம் ஆவலாய் ஏவல் புரிந்து இழிந்து திரிந்த இடையனான நீ எனது அரசவையில் துணிந்து என் எதிரே நிமிர்ந்து பேசுகிறாய், உடனே வெளியே போ என்று இழிந்துரைத்தான் துரியோதனன். நெருங்கி பழகியவரது குற்றத்தையே புறங்கூறி தூற்றும் இயல்புடையவர் பழகாத பிறரிடத்து எப்படி பேசுவாரோ என்ற ஐயத்தை துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொல் ஏதிலார் மாட்டு என்கிறார் நம் தெய்வப்புலவர் thiruvalluvar. புறங்கூறுதல் குற்றம், புறங்கூறாமல் இருந்தால் சுற்றம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.